Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஜாக் மிஷினில் ஆட்டோ கட்டிங் பண்ணும்போது ஊசியிலேருந்து நூல் வந்து தானாகவே எடுத்துடுது, கட் பண்ண பிறகு நூல் வந்து வெளியில் வந்துடுதுன்னு வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து மிஷின் வாங்கின புதுசில் வந்து இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ வந்து நூலே கட் ஆகிறதே கிடையாது. அதுக்கான ரெண்டு விதமாக நூல் வந்து நம்ம மிஷினில் மாற்றி போட்டு பார்ப்போம். அதை எப்படி போடுறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நூல் வந்து போட சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நூல் கட் ஆகுதுன்னா இந்த மாதிரி போடக்கூடாது. இந்த மூணு ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் வந்து போட்டுட்டு செகண்ட் ஹோல்ஸில் வந்து ஆப்போசிட் சைட்லேருந்து போடணும்னு தான் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாம் வந்து அப்படி போடக்கூடாது. அந்த சைடில் இருந்தே இருக்கிற லா ஒரு ஹோல்ஸை விட்டுட்டு மூணாவது ஹோல்ஸ்லேருந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் நம்ம இந்த மாதிரி எடுக்கிறோன்னா நூல் வந்து டைட்டாக வராமல் இருக்கும். அதனால் இல்லை எனக்கு வந்து இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்கன்னா அது பேசிக்காக அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அதை பண்ண வேண்டாம். இப்போ நார்மலாக லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுற சாதாரண டென்ஷன் மேலே இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் நார்மலாக போட்டுக்கோங்க. மெயின் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பாருங்கள், இந்த பெருசு தான் எப்போவுமே நமக்கு. அது வந்து மேலே இருக்கிறது வந்து வெறும் சப்போர்ட்டுக்கு தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக நூல் போட்டுட்டு தைச்சி பாருங்கள். அப்பயும் உங்களுக்கு நூல் கட் ஆகுதுன்னா இந்த மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அடியில் வந்து லூஸ் ஸ்டிச் வரும். நீங்கள் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு ரெண்டு திருவு திருவணும். நான் வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணேன், அப்புறம் லூஸ் ஸ்டிச் வந்துருச்சுனிங்கன்னா அப்புறம் தையல் வந்து நல்லா வராது. நீங்கள் வந்து இதை திருப்பும் போது நல்லா கவனமாக திருப்புங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு நூல் வந்து கையில் வந்து லைட்டாக இழுத்து பார்க்கணும். உங்களுக்கு இழுத்து பார்க்கும் போது தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும் டைட்டாக வருதா இல்லை ரொம்ப லூஸாக வருதான்னு. நார்மலாக வருதுன்னா நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி தையல் அடிங்க. பாருங்கள், நான் போட்டுட்டு உங்கள் முன்னாடி பாருங்கள் நல்லா த ரொம்ப வேகமாக தைக்கிறேன். ஆனாலுமே எனக்கு வந்து த்ரெட் கட் ஆகலை. முன்னால் நான் வந்து இவ்வளோ வேகமாக தைக்க மாட்டேன். ரொம்ப ஸ்லோவாக தைக்கும் போதே எனக்கு வந்து கட் ப ரஃப் அடிக்கும் போதே நூல் வந்து ஊசியை விட்டு வந்துடும். நான் இந்த மாதிரி தான் நூல் வந்து மாற்றி போட்டேன். மாற்றி போட்டதுலேருந்து எனக்கு வந்து நூல் வந்து கட் ஆகலை. நீங்களும் இதே மாதிரி நூல் வந்து சேஞ்ச் பண்ணி போட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நூல் கட் ஆகாது, ட்ரை பண்ணி பாருங்கள்.